வணக்கம் நண்பர்களே. நம்ம வாஷிங் டேங்க் வந்து ஆல்ரெடி எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து நான் அந்த பிளேடை வந்து மாற்ற போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த இது எப்படி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட இந்த வாஷிங் டேங்கோட மோசமாக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இதில் வாஷிங் பிளேடு மாற்றி. ஸோ அதனால் இன்னைக்கு கா காலையிலே எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் பள பளன்னு இருக்குதா, அந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ க்ளீன் பண்ணிட்டோம். இது அதுக்குள்ளே இருக்கிற தகடு. இந்த தகடு வந்து அதுக்கு உண்டான அந்த போல்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க. இது வந்து இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு ஷார்ப்பாக இருக்கு இல்லையா, அது கீழே இருக்கும், இது வந்து மேலே இருக்கும். மட்டமாக இருக்கிறது மேலே இருக்கும், இப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இந்த வாஷிங் பிளேடு வந்து நிறைய மெக்கானிக் கொடுப்பாங்க. எங்களுக்கு வர மெக்கானிக் தான் இதை நாங்கள் அவர்கிட்ட தான் மெட்டீரியல்லாம் வாங்குவோம். ஸோ இதை வாங்கிட்டு என்ன பண்ணணும், அந்த மட்டமான சைடு இருக்கு இல்லையா, இந்த ஒரு சின்னதாக ஒரு காடி இருக்கும். அந்த காடியில் கரெக்டாக இதில் ஃபிக்ஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் ஈவனாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஹோல்ஸ் வழியாக ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டு இது மாதிரி எடுத்துக்கணும். இந்த பிளாங்கெட் பஞ்ச் இருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா இதுமாரி வந்துடும் கரெக்டாக. இது வந்ததுக்கப்புறம் இது இந்த பக்கம் அதை ஃபிக்ஸ் பண்ணி இந்த பக்கம் ஃபிக்ஸ் பண்ணி, சரி நானே வீடியோ எடுக்கிறதால என்னால் அதை கரெக்டாக காட்ட முடியல. சென்டராக வச்சுட்டு இப்படி மாட்டினாக்கா வாஷிங் பிளேடு இப்படி தான் மாட்டணும். ஸோ எல்லாருக்கும் தெரியும். இப்படி மட்டமாக வச்சு மாட்டணும். நீங்கள் நான் மாட்டு காட்டுறேங்க. இது மாதிரி ஃபஸ்ட்டு கையால் அந்த டைட் பண்ணி வச்சுக்கிட்டணும். டைட் பண்ணி வச்சுக்கிட்டு இதோடைய அளவு இருக்கு இல்லையா, இது வந்து கரெக்டாக ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம ஒரு மெஷர்மெண்ட் வச்சு கரெக்டாக செட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம பஞ்ச் பண்ணும்போது ஹோல்ஸ் வந்து பெருசாக இருக்கும் இல்லையா, அப்போ என்ன ஆகும், இதுமாரி ஆடும். பாருங்க ஆடுதா, அது அது ஆடாத அளவுக்கு இதை ஃபுல்லாக வெளியே இழுத்து வச்சு நம்ம டைட் பண்ணால் இப்போ வந்து இது ரெடி ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ அந்த மட்டமான சைடு தான் மேலே வரணும். இல்லைன்னா இது இருக்கு இல்லையா, அந்த இந்த இதை வந்து இப்படி அழுத்தினா கூட ஒரே லெவலாக வந்துடும்.